கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையிலுமாய் நாம் சங்கீத பகுதியிலே ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக நமக்கு இருக்கிறார். தேவன் நமக்கு அடைக்கலம் என்று சொல்லுகிறார். அடைக்கலம் இல்லாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, வீடுகளை இழந்து, சொந்த பந்தங்களை இழந்து, நாம் உறவுகளை இழக்கும் பொழுது நாம் அடைக்கலம் இல்லாமல் போகிறோம். அடைக்கலத்தை இழந்தவருடைய வாழ்க்கையில் நாம் விசாரிப்போமானால் அடைக்கலம் மிகவும் முக்கியமான ஒன்று. ஒரு மனிதன் வாழ்வதற்கு ஒரு அடைக்கலமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய இருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், தேவன் நமக்கு அடைக்கலம். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், யார் மனிதனுடைய வாழ்க்கையில் அநேகரை நம்பும் நம்பியிருப்போம், நமக்கு ஒரு அடைக்கலம் வேண்டும் என்று சொல்லி. பெற்றோர்கள் வயதான காலத்திலே பிள்ளைகளை நம்புவார்கள், நமக்கு ஒரு அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லி. ஆனால் அந்த அடைக்கலத்தை தேடும் பொழுது நமக்கு நம்பிக்கை இருக்கும். ஆனால் அந்த அடைக்கலம் கிடைக்காத பொழுது நம்பிக்கை நம்மளை விட்டு போய்விடும். இன்னைக்கு எத்தனையோ அடைக்கலம் நம் வாழ்க்கையில தேவைப்படுகிறது. ஒரு நண்பனை நம்பி ஒரு தூரமாய் போகும் பொழுது அவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறான். அது அவனுடைய அடைக்கலத்தை நம்பிதான் நாம் பிரயாணப்படுகிறோம். உறவுகள். ஆனால் இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறான், தேவன் நமக்கு அடைக்கலம். யாரு நமக்கு அடைக்கலமாய் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த உலகம் தன்னுடைய தேவை நிறைவேறும் பொழுது நம்மளை உதறி தள்ளி விடுகிறது, நமக்கு அடைக்கலம் கொடுப்பதில்லை. ஆனால் தேவன் சொல்கிறார், நான் உனக்கு அடைக்கலமாயிருக்கிறேன். நமக்கு தேவன் அடைக்கலமாய் அவர் இருக்கிறார். அடைக்கலம் மட்டுமல்ல, அவர் பலன் என்று சொல்லுகிறார். பலன் என்று சொல்லும் பொழுது நம்முடைய முழு சரீரத்துக்கும் ஒரு பலன் தேவை. ஒரு சந்தோஷமா இருக்கும் பொழுது நம்முடைய சரீரம் பலன் அடைகிறது. நம்முடைய பணங்கள் நமக்கு நிறைவாக இருக்கும் பொழுது நாம் பலப்படுகிறோம். நாம் நம்புகிற மனிதர்கள் நமக்கு துணையாக இருக்கும் பொழுது நாம் பலப்படுகிறோம். ஆனால் இவைகளெல்லாம் நம்மளை விட்டு போகும் பொழுது நாம் பலனற்றவர்களைப் போல நாம் மாறிவிடுகிறோம்.
ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு பலனாயிருக்கிறேன். கிதியோன் என்ற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடைக்கலம் இல்லாமல் பலனற்று எதிரிகளினால சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில் அவன் நினைக்கிறான், என் முற்பிதாக்களின் தேவன் எங்கள் முற்பிதாக்களுக்கு நிறைய அற்புதங்களை செய்தாரே, இன்னைக்கு எங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் இல்லை என்று சொல்லி அவன் ஏங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே தேவன் அவனை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற கொஞ்ச பலன் போதுமானது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இன்னைக்கு ஆண்டவர் பார்த்து உங்களை பார்த்து சொல்கிறார், கர்த்தரை நாம் நம்பும் பொழுது நமக்கு இருக்கிற கொஞ்ச பலன் போதுமானது. அந்த பலனை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னும் நாம் முன்னேறி செல்ல தேவையான பலனை கர்த்தர் நமக்கு தருவார். யாராவது சோர்ந்து போய் இருப்பீர்களானால், பலனற்று போய் காணப்படுவீர்களானால், தேவன் சொல்லுகிறார், மகனே, நான் அடைக்கலமாயிருக்கிறேன், நான் உனக்கு பலனாயிருக்கிறேன், நான் உனக்கு துணையாயிருக்கிறேன். யாக்கோபு உயிருக்கு பயந்து தன்னுடைய உடைமைகளை காத்து கொள்ளும்படியாய், உயிரை காத்து கொள்ளும்படியாய் ஓடும் பொழுது கர்த்தர் அவனுக்கு தரிசனமாய் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உன்னை தைரியப்படுத்துவேன். இப்பேற்பட்ட தைரியம் தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாயிருக்கிறார். அவர் நமக்கு துணை, அவரை நாம் நம்பலாம். எவ்வளவு தூரம் நாம் தேவனை நம்ப வேண்டும், கடவுளை நம்ப வேண்டும். நூற்றுக்கு நூறு நாம் மனிதனை நம்பக்கூடாது. நான் நூற்றுக்கு நூறு தேவனை நாம் நம்ப வேண்டும். ஆண்டவரே, நீர் என் வாழ்க்கையை மாற்ற வல்லவராயிருக்கிறீர், நம்ப வேண்டும். எல்லாவற்றையும் இழந்த ரூத் கணவனை இழந்து சொந்த தேசத்தை விட்டு தன்னுடைய மாமியார் பக்கம், தன்னுடைய தேசத்தோடு மாமியாரை விட்டுவிடாதபடி ரூத் எல்லாவற்றையும் இழந்தவளாய் தன் மாமியாரோடு கூட கடந்து வருகிறாள். ஆனால் அவள் தேவனை நம்பினபடியினால் இழந்து போன எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் அவனுக்கு உதவி செய்தார். ரூத் என்ற பெண்மணி தன்னுடைய வாழ்க்கையில் இழந்ததை காட்டிலும் கர்த்தரை நம்பி வரும் பொழுது அவள் அதிகமான ஆசீர்வாதங்களை அவள் பெற்றுக்கொண்டாள். அதான் அனுகூலமான துணையாயிருக்கிறார்.
அவரை நம்பும் பொழுது நாம் பயப்பட தேவையில்லை. சில நேரங்களில் சில தூரமாய் மனிதர்களை நம்பி போகிறோம், உறவுகளை நம்பி போகிறோம், வெளிநாடுகளில் வேலையை நம்பி போகிறோம். அங்கு நமக்கு அனுகூலமான துணை கிடைப்பதில்லை. யாரை நம்புகிறோமோ அவர்களுக்கு நமக்கு அனுகூலம் பண்ணுவது கிடையாது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு அனுகூலம் பண்ணுகிறேன், என்னை நீ நூற்றுக்கு நூறு நம்பலாம் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த சங்கீதக்காரன் எழுதி வச்சிருக்கிறார். அவரும் பாடுகளின் வழியாக போகும் பொழுது ஒன்று புரிந்து கொண்டார், தேவன் மாத்திரமே நமக்கு அடைக்கலம், தேவன் மாத்திரமே என்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார், தேவன் மாத்திரமே எனக்கு ஆசீர்வாதத்தை தர வல்லவராயிருக்கிறார். இந்த நேரத்திலும் கர்த்தருடைய வார்த்தை, தேவன் உங்களுக்கு அடைக்கலமாக, தேவன் உங்களுக்கு பலனாக, தேவன் உங்களுக்கு அனுகூலமான துணையாக அவர் உங்களுக்கு துணை செய்வார். உங்கள் கர்த்தரை நம்பும் பொழுது. அது மட்டுமல்ல, இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்துல சாய்ந்து போனாலும் நாம் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் அந்த மாதிரி சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும் தேவன் ஒருவர் நம்ம கூட இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அனுகூலமான துணையாய் இருக்கிறார். அவரை நாம் எவ்வளவு தூரம் நம்பலாம்? அவர் தம் ஜீவனையே கொடுத்திருக்கிறார். உங்களுக்காக, எனக்காக, நீங்கள் நானும் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவரை நூற்றுக்கு நூறு நாம் நம்பும் பொழுது அவர் நமக்கு பலன் தருகிறவராய், அவர் நமக்கு தைரியம் தருகிறவராய், அவர் நமக்கு சமாதானம் தருகிறவராய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறார். நீங்கள் யாராவது நம்பிக்கை இழந்தவர்களாய், பலன் இழந்தவர்களாய், சமாதானம் இழந்தவர்களாய் இருப்பீர்களானால் கர்த்தர் சொல்கிறார், தேவன் எனக்கு அடைக்கலம், தேவன் எனக்கு பலன், தேவன் எனக்கு ஆபத்து காலத்துல எனக்கு அனுகூலமான துணையாய் இருப்பார் என்று சொல்லி நீங்கள் நம்புவீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக அனுகூலமான துணையாக, பலனாக, சமாதானத்தின் தேவனாக நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு இருப்பார். உங்களை பலப்படுத்துவார், உங்களை தைரியப்படுத்துவார். கலந்து கலங்காதிருங்கள், கர்த்தரை நம்புங்கள். அவர் நிச்சயமாய் நம்முடைய பாதைகளை அனுகூலமாக்கி தருவார். செழிப்புள்ளதாய், சமாதானமுள்ளதாய், பிரச்சனைகளுடைய வாழ்க்கையை மாற்றி போடுகிற தெய்வமாய் இருக்கிறார். நிச்சயம் உங்களுக்கு அனுகூலம் செய்வார். தைரியமா இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.